ஒரு குடிகாரன் யார் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக குடிக்கிறவன் தான் ஒரு குடிகாரன். காரணம் சொல்லி குடிக்கிறவன் ஒரு குடிகாரன். அதே மாதிரி குடிச்சிட்டு தன் கேரக்டர் மாறுது அப்படின்னா அவனும் குடிகாரன். மற்றவங்களும் இந்த குடியார் லிஸ்ட்டில் சேர்க்குறதில்ல. குடிச்சிட்டு அளவோடு குடிச்சிட்டு அவங்கவுங்க வேலையில் பார்த்துட்டு போகிறவங்கள இந்த குடியார் லிஸ்ட்டில் சேர்க்கறது கிடையாது. அளவுக்கு அதிகமாக குடிச்சிட்டு வாழ்க்கையை நடத்த தெரியாமல் இருக்கிறவங்க தான் இந்த குடியார் லிஸ்ட்டில் சேர்க்க முடியும் இருக்கார். அதே மாதிரி இந்த மாதிரி குடிப்பழக்கத்தில் உள்ளவங்க யாராச்சும் அதிலேருந்து இவர் மாதிரியே விருப்பம் இருந்து நான் எனக்கு அந்த பழக்கத்தை விட முடியலை, ஆனால் எனக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து விருப்பம் உள்ளவங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இலவசமாகவே இந்த பழக்கத்திலேருந்து வெளியே கொண்டு வந்துடும். சப்போஸ் விருப்பம் இல்லாத நபர்களாக இருந்தால் கண்டிப்பான முறையில் அவருக்கு அந்த விருப்பத்தை வர வச்சு அதுலேருந்து ரெக்கவரி பண்ணி நம்ம கொண்டு வந்துடலாம். அதுக்கு த்ரீ த்ரீ ஃபோர் மந்த்ஸு, ஒரு மூன்று நான்கு மாதங்கள் உங்களுக்கு ஆகும். அந்த காலகட்டங்களில் அவருக்கு வந்து அந்த விருப்பத்தை கொண்டு வர வச்சு நம்ம அந்த நிலைமையிலேருந்து மாற்றலாம். இது சில மெடிக்கல் சப்போர்ட் எல்லாமே பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்குள்ள சின்ன சின்ன செலவினங்கள் ஆகத்தான் செய்யும். அதை பண்ணி அவர் அந்த இதில் கொண்டு வந்துடலாம். அது யாருக்கு அப்படின்னா, குடிக்கிறேன் ஆனால் நான் குடியாரன் கிடையாது அப்படின்னு ஒரு பிடிவாத குணத்தோட ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க நபருக்கு இந்த விஷயம் பொருந்தும். நான் குடிக்கிறேன், எனக்கு குடியாரன் ஆகிட்டேன், என்னால் குடும்பம் நடத்த முடியல, எனக்கு பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்னு நான் இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இலவசமாகவே இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.